மாசம் மாசம் பில் பே பண்றப்பையும், இஎம்ஐக்கு இன்ஸ்டால்மெண்ட்ஸ் கட்டுறப்பையும், கடையில ஒரு பொருள் வாங்கிட்டு அதுக்காக பணம் கொடுக்கறப்பையும், இந்த மாதிரி எப்பெல்லாம் நம்ம பணத்தை கொடுக்க வேண்டியிருக்கோம் அப்பெல்லாம் நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களா? பணம் உங்களை விட்டு போகுதேன்னு உங்களுக்குள்ள ஒரு பதட்ட உணர்வு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கா? இப்படி எல்லாம் இருக்கீங்கன்னா நீங்க மணி கூட ஒரு பேட் வைப்ரேஷன்ல இருக்கீங்க. இந்த வைப்ரேஷன்ல இருக்கிறப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம அதிக அளவு பணத்தை ஈர்க்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப இந்த பேட் வைப்ரேஷனை எப்படி மாத்துறது? பணத்தோட எப்படி ஒரு சந்தோஷமான ரிலேஷன்ஷிப்போட இருக்கிறது? அதுக்கு தான் ஒரு ஈஸியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஜாப்பனீஸ் டெக்னிக்கை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த self sync school சேனல்ல healing, manifestation, mental wellness, personality development இது மாதிரியான டாபிக்ஸ்ல தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல விருப்பம் இருந்தா நீங்க என்னுடைய சேனலுக்கு கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம். நம்ம வாழ்க்கையில அதிக அளவு பணத்தை ஈர்க்கிறதுக்கு தேவையான mindset டை உருவாக்குற அட்ராக்டிங் மணி சீரீஸ்ல இது 4வது வீடியோ. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த 3 வீடியோஸை நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா இந்த பிளேலிஸ்டை கிளிக் பண்ணி உடனடியா பாத்துருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கு. போன வீடியோல மணி எனர்ஜிக்கும் நம்மளுடைய என்விரான்மெண்ட்டுக்கும் இருக்கிற தொடர்பை பத்தி பார்த்திருந்தோம். அது சம்பந்தமான டாஸ்க்கை நீங்க முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம செகண்ட் வீடியோல மணியை எப்படி அப்ரிஷியேட் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு டெக்னிக்கும் மணி அப்ரிசியேஷன் கூட தொடர்புடைய ஒண்ணுதான். ஏன்னா நான் மணி அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு போன வீடியோல சொல்லியிருந்தாலும், அந்த டாஸ்க்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும், இன்னும் சில பேருக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற பணத்தை அப்ரிஷியேட் பண்றதுங்கிறது கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். அதை எப்படி ஈஸியாக்குறது அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாவே என்னன்னா, நம்மள நிறைய பேருக்கு பணம் உள்ள வர்றப்ப இருக்கிற சந்தோஷம் அது கையை விட்டு வெளியே போறப்போ இருக்க மாட்டேங்குது. இது நம்மளுடைய மணி எனர்ஜியை ரொம்பவே பாதிச்சிரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, பணத்தை பத்தி எப்பவுமே ஒரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்பெல்லாம் ஒரு செலவு வருதோ, எப்பெல்லாம் பணம் செலவழிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வருதோ, அப்பெல்லாம் அதை பத்தி ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடுவாங்க. அந்த சுச்சுவேஷனை பத்தி மனசுக்குள்ள போட்டு ரொம்பவும் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன பண்ணும்னா, இது பணத்துடனான நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை ரொம்பவே கெடுத்துரும். ஆனா பணத்தை பத்தி இப்படி எல்லாம் ஃபீல் பண்றதை எங்களால தடுக்க முடியல, என்னதான் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் ஸ்பெண்ட் பண்றது சம்பந்தமான நம்மளுடைய எண்ணங்களை பத்தி முதல்ல கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எந்தெந்த சுச்சுவேஷன்ல எல்லாம் நம்ம பணத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும்? இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, இப்போ அந்த கடனுக்கான இன்ஸ்டால்மெண்ட்டை கட்டுறீங்க. இந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு மாசமும் அந்த வட்டி கட்டுறப்பையும் இவ்வளோ பணத்தை நான் வட்டியா கட்டுறேனே அப்படிங்கிறதுல இருக்கிற பெயினை தான் நம்ம பாக்குறோம். ஆனா ஒருத்தரோ இல்ல ஒரு பேங்க்கோ நம்மள நம்பி இவ்வளவு பணத்தை கடன் கொடுக்குறாங்களே அப்படிங்கிறத நினைச்சு நம்ம சந்தோஷப்படுறது கிடையாது.
ஏன்னா அவங்க கொடுத்த அந்த பணம் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ உதவி இருக்கு. கரெக்ட் தானே? அதே போலதான் இப்போ ஒரு ஹோட்டல்ல போய் நம்ம நல்லா சாப்பிட்டுருப்போம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பில் பே பண்றப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே இவ்ளோ பில்லா, அதுல இருக்கிற ஒவ்வொரு ஐட்டத்தையும் பார்த்து மனசு வேதனைப்பட்டுக்கிட்டே அந்த பில்லை கட்டுவாங்க. ஆனா நம்ம மறக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அந்த ஒரு கொஞ்ச நேரம் அந்த சாப்பாட்டை நம்ம உணர்ந்து அனுபவிச்சு சாப்பிட்டிருப்போம். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட கொஞ்ச நேரத்தை அங்க மகிழ்ச்சியா செலவழிச்சிருப்போம். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துதான் அந்த பணத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல மறந்துடுறோம். அப்போ எப்பெல்லாம் நம்ம பணம் செலவழிக்கிறோமோ, பணம் போகுதேன்ற அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாம அந்த பணத்துக்கு ஈடா ஒரு பொருளையோ ஒரு சர்வீஸையோ நம்ம வாங்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல தெளிவா பதிச்சுக்கணும். இப்படி நம்ம பண்றப்போ என்னன்னா, பணத்தை நம்ம கொடுக்கறதுங்கிறது ஒரு பெயின்ஃபுல்லான விஷயமா இருக்காது. அதை கொஞ்சம் மகிழ்ச்சியாவும் திருப்தியாவும் கொடுக்க தொடங்குவீங்க. இப்ப நான் சொல்ற விஷயங்களை உங்க மைண்ட் புரிஞ்சுக்கிட்டா கூட இதை நடைமுறை வாழ்க்கையில பின்பற்றுவது அப்படிங்கிறது கஷ்டமான காரியமா தான் இருக்கும். அத ரொம்ப ஈஸியாக்குறதுக்கு தான் நான் ஒரு ஜாப்பனீஸ் டெக்னிக்கை இன்னைக்கு உங்களுக்கு கத்து தர போறேன். இந்த டெக்னிக்கை உலகம் முழுக்க பிரபலப்படுத்தினவர் ஜென் மில்லினியர் அப்படின்னு அழைக்கப்படுற திரு கென் ஹோண்டா. கென் ஹோண்டா என்ன பண்ணாருன்னா, அவருடைய குரு, அவருக்கு பணம் சம்பந்தமா எல்லா விஷயங்களையும் கத்து கொடுத்த ஒரு குரு, அவர்கிட்ட என் வாழ்க்கையில என்னன்னைக்கும் பணம் குறையாம வந்துகிட்டே இருக்கணும், நான் எப்பவுமே செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு இவர் கேட்டப்போ அவர் சொல்லி தந்த ஒரு விஷயம்தான் அரிகாட்டோ மணி. அரிகாட்டோ மணி அப்படின்னா thank you மணி, அவ்வளவுதான். மணிக்கு ஒவ்வொரு தடவையும் நன்றி சொல்லு அப்படிங்கிறது தான் அவர் கத்து கொடுத்த பாடம். கென்னுக்கு இது ரொம்ப ஒரு சாதாரண விஷயமா பட்டுச்சு. ஏன்னா வெறுமனே நன்றி சொல்றதன் மூலமாவா இவ்வளவு விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு அவர் கொஞ்சம் சந்தேகப்பட்டாரு. ஆனா அவர் குரு மேல அவருக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருந்தது. அதனால அவருடைய வாழ்க்கையில அதை அடுத்த நிமிஷத்துல இருந்தே ஃபாலோ பண்ண தொடங்கினாரு. அது அவருடைய வாழ்க்கையவே மாத்தி போட்டுருச்சு. பணம் பத்தின அவருடைய எண்ணங்களையும் அவருடைய உறவையும் இந்த ரெண்டு வார்த்தைகள் பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. கென் என்ன சொல்றாருன்னா, எப்பெல்லாம் பணம் உங்க வாழ்க்கைக்குள்ள வருதோ அப்பையும் அரிகாட்டோ மணின்னு சொல்லுங்க. எப்பெல்லாம் பணம் உங்க வாழ்க்கையை விட்டு வெளியே போகுதோ அப்பையும் அரிகாட்டோ மணின்னு சொல்லுங்க. உள்ள வர்றப்போ நன்றி சொல்லலாம், புரியுது. ஆனா வெளியே போறப்பையும் எதுக்காக நன்றி சொல்லணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். அது ஏன் நம்ம பண்றோம்னா, இப்போ உள்ள வர்ற மணிய நம்ம நன்றி சொல்லி நன்றி உணர்வோட வாங்கிக்கிறோம், கரெக்டா? இப்ப வெளியே போற மணிக்கும் நம்ம நன்றி சொல்றப்போ நம்ம எதுக்காக நன்றி சொல்றோம்னா, அந்த பணத்தை கொடுத்து நம்ம ஒரு பொருளை வாங்குறோம், ஒரு சர்வீஸை வாங்குறோம். அதை வாங்குறதுக்கு உண்டான சக்தியை நம்மளுக்கு கொடுக்கறது எது? இந்த பணம் தான். அப்ப அதுக்கும் அந்த பணத்துக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? அது மட்டும் இல்லாம நம்ம நன்றி சொல்லி ஒரு பணத்தை கொடுக்கறப்போ நம்ம அந்த பணத்தை பிளஸ் பண்றதா ஆகுறது. அப்ப பிளஸ் பண்ணி அந்த பணத்தை நீங்க ஒருத்தர்கிட்ட கொடுக்கறப்போ அந்த பணம் மகிழ்ச்சியோட அவர்கிட்ட போகும். அவர்கிட்ட மட்டும் போறது இல்ல, அவரை தாண்டி பணம் இன்னும் நிறைய பேரை போய் சேரும். ஸோ உங்களுடைய பிளெஸ்ஸிங்கிறது இதுக்கு பின்னாடி நிறைய பேருடைய வாழ்க்கையை போய் தொட போகுது. அப்போ நீங்க சந்தோஷமா கொடுக்கிற இந்த பணம் அவங்க வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த பணம் அப்படியே வெளியே போய் எங்கேயும் போயிட போறதில்ல, திருப்பி உங்ககிட்டயே தான் வரும். ஏன்னா யார் ஒருத்தர் பணத்தோட மகிழ்ச்சியான ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காரோ அவர்கிட்ட திரும்பி திரும்பி வர்றதுக்கு பணம் ரொம்பவே விரும்பும். சோ நீங்க இன்னைக்கு சந்தோஷமா கொடுக்குற அந்த பணம் தான் நாளைக்கு உங்ககிட்ட திருப்பி இன்னொரு சந்தோஷமான வழியில வரப்போகுது. அதுக்கெல்லாம் ஒரு முன்னோடியா தான் நீங்க நன்றி சொல்லி இந்த பணத்தை அவர்கிட்ட கொடுக்க போறீங்க. இந்த இடத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம்ங்கிறது எப்பயுமே ஒரு ஃப்ளோல இருக்க வேண்டிய ஒரு விஷயம். தண்ணிங்கிறது எப்ப நதிய ஃப்ளோ ஆகிக்கிட்டு இருக்கோ அப்ப அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதே தண்ணி குட்டையா தேங்க ஆரம்பிச்சிருச்சு, யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அது கெட்டு போக ஆரம்பிச்சிரும். பணம்ங்கிறதும் தண்ணி மாதிரி தாங்க. அது எப்போ ஃப்ரீயா ஃப்ளோ ஆகிக்கிட்டு இருக்கோ அப்ப அதனுடைய எனர்ஜிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். என்னைக்கு அதை நம்ம ஃப்ளோ ஆக விடாம அதை புடிச்சு தடுத்து தேக்கி வச்சுக்கிறோமோ அப்பவே அதனுடைய எனர்ஜிங்கிறது கெட ஆரம்பிச்சிரும். திருப்ப அதிக பண வரவுங்கிறது நம்மளுக்கு வராம போயிடும். அதனாலதான் பணம்ங்கிறது இன்ஃப்ளோவும் இருக்கணும், அவுட்ஃப்ளோவும் இருக்கணும். ரெண்டு ஃப்ளோவும் நம்ம வாழ்க்கையில இருக்கிறப்பதான் நாமளும் பணம் சம்பந்தமா மகிழ்ச்சியா இருக்க முடியும். என்ன ஒண்ணு, நம்ம எப்பயுமே ஆசைப்படுறது இன்ஃப்ளோ அதிகமா இருக்கணும், அவுட்ஃப்ளோங்கிறது இன்ஃப்ளோவை விடவும் குறைச்சு இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு இந்த mindset நம்ம சரியா வச்சுக்கிறப்போ இந்த இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோவை நம்ம ஈஸியா மேனேஜ் பண்ணிட முடியும். நம்ம எப்ப அரிகாட்டோ மணியை நம்ம life ல சொல்ல தொடங்குறோமோ அப்போ இந்த மணியோட ஃப்ளோங்கிறது பாசிட்டிவா மாறுது. ஏன்னா இப்ப பணம் உள்ள வரப்பையும் சந்தோஷத்தோட அரிகாட்டோ மணி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பணத்தை வாங்கிக்கிறீங்க. பணம் எப்பெல்லாம் உங்க கையை விட்டு வெளியே போகுதோ அப்பவும் அரிகாட்டோ மணின்னு சொல்லி அதை பிளஸ் பண்ணி வெளியே அனுப்பி வைக்கிறீங்க. இப்போ அந்த மணியோட ஃப்ளோங்கிறது பாசிட்டிவா மாறிடுது. இது என்ன பண்ணும்னா மணியுடனான உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப பாசிட்டிவா மாத்தும். நீங்க பணம் கொடுக்கறப்பையும் சந்தோஷமா இருப்பீங்க, பணம் வாங்கிக்கிறப்பையும் சந்தோஷமா இருப்பீங்க. இனிமேலும் உங்களுக்கு பணம் கொடுக்கறப்போ ஒரு டென்ஷனோ வரியோ, இந்த பணம் திருப்பி நம்மளுக்கு கிடைக்குமா, இவ்வளவு கொடுக்குறோமே அப்படிங்கிற பயமோ உங்க மனசுல இப்ப இருக்காது. இன்னைக்கே உங்களுடைய டாஸ்க் இதுவா தான் இருக்க போகுது. இன்னையில இருந்து சரி உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க இந்த டாஸ்கை கண்டினியூ பண்ணிட்டே இருக்க போறீங்க. என்ன டாஸ்க்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எப்பெல்லாம் பணம் உங்க life குள்ள வருதோ அப்பெல்லாம் நீங்க மனசுக்குள்ளேயே அரிகாட்டோ மணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கோங்க. பணத்தை எப்பெல்லாம் நீங்க இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டியிருக்கோ அப்பையும் அரிகாட்டோ மணி அப்படின்னு சொல்லிட்டே அந்த பணத்தை கொடுங்க. இது பிசிக்கலான மணிக்கு மட்டும் நான் சொல்லலைங்க. நீங்க எங்கெல்லாம் debit card, credit card transactions பண்றீங்களோ இல்ல ஒரு பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் பண்றீங்களோ அங்கேயுமே நீங்க இதே விஷயத்த பண்ணலாம். இல்ல எப்பெல்லாம் நீங்க உங்க பேங்க் அக்கவுண்ட்டை பாக்குறீங்களோ அப்ப உங்க பேங்க் அக்கவுண்ட்டை பாக்குறப்ப நிறைய பணம் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் உள்ள வந்திருக்கிறது தெரிஞ்சிருக்கும். அந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் பார்க்க பார்க்க ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் அரிகாட்டோ மணி, அரிகாட்டோ மணி அப்படின்னு நீங்க சொல்லலாம். இதை ஒரு பழக்கமாவே இன்னையில இருந்து நீங்க மாத்த போறீங்க. நான் இந்த விஷயத்த இன்னும் ஒரு படி மேல போய் என்ன பண்ணுவேன்னா, பணம் எங்கெல்லாம் என் கண்ணுல தென்படுதோ அப்ப எல்லாம் நான் அரிகாட்டோ மணி சொல்லுவேன். இதே விஷயத்த நீங்களுமே உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கலாம். எங்கெல்லாம் பணம் இன்னொருத்தர் கையில கூட இருக்கலாம், ஒருத்தர் பணத்தை எடுத்து கேஷ் கவுண்டர்ல எண்ணிட்டு இருக்கலாம், நீங்க அதை பாக்குறீங்கன்னா அப்பையும் அரிகாட்டோ மணி சொல்லிக்கோங்க. இன்னைக்கு நான் இந்த வீடியோல ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதை உங்களுக்கு பிடிச்சவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. அதே போல அரிகாட்டோ மணிங்கிற இந்த டெக்னிக்கை உங்க வாழ்க்கையில யூஸ் பண்ணிட்டு அதன் மூலமா உங்க வாழ்க்கையில நடந்த பாசிட்டிவான மாற்றங்களை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த மணி சீரீஸ்ல நான் அடுத்தடுத்து போடுற மற்ற வீடியோஸையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா self sync school தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய மணி கேமையே மாத்தி அமைக்கக்கூடிய இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான லெசனோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். மிக்க நன்றி.